சென்னை வில்லிவாக்கம் அகத்தியர் நகர் மைதானத்தில் பவள விழா ஆண்டின் கழக முப்பெரும் விழா பசி தீர்ப்போம் உயிர் காப்போம் பகலவன் வழியில் ஒளி சேர்ப்போம் என்ற தலைப்பில் பத்தாயிரம் நபர்களுக்கு உணவுப் பொருட்கள் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி மாநில பொறியாளர் அணி இணை செயலாளர் வில்லிவாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் வெற்றி அழகன் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மாண்புமிகு உணவு மற்றும் உணவுப் பொருட்கள் வழங்கல் துறை அமைச்சர் திரு அர சக்கரபாணி மற்றும் சென்னை கிழக்கு மாவட்ட கழக செயலாளரும் ஹிந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் மற்றும் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் பி கே சேகர்பாபு ஆகியோர் கலந்து கொண்டு பத்தாயிரம் நபர்களுக்கு உணவுப் பொருட்கள் மற்றும் நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். இதில் மேயர் பிரியா ராஜன், கௌதமன், கூபி ஜெயின், வாசு, செம்மொழி சாவித்ரி, வீரராகவன், சுதா தீனதயாளன், வானவில் விஜய், லதா வாசு ஆகியோர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
வாழ்க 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 வாழ்க! தமிழ் இனமே எழுகவே, எழுக எழுக எழுகவே! மக்களை காக்கும் திமுக கழகம் வெல்க வெல்க வெல்கவே! போற்றுகிறோம், போற்றுகிறோம்.
செய்திகளை சுட சுடவும் சூடாகவும் தெரிந்து கொள்ள எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் சிம்பலை கிளிக் பண்ணிடுங்க. இந்த செய்தியை நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்து கொண்டிருந்தால் எங்கள் பேஜை லைக் அண்ட் ஃபாலோ பண்ணுங்க.